வணக்கம் நண்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். துலா ராசிக்கு அதிபதியே சுக்கிர பகவான் தான். இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில, தொழில் வாழ்க்கையில எல்லாமே இவர் தான் சொல்லலாங்க. இயற்கையாவே ஒருத்தருக்கு அழகான தோட்டத்தை தரக்கூடியவர் யாருன்னு கேட்டா சுக்கிர பகவான் சொல்லலாம். அதே சமயம் குல தெய்வ தோஷத்தை தரக்கூடியவரும் இந்த சுக்கிர பகவான் தான். அதோட அடிப்படையில் பார்க்கறப்ப துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, சுக்கிர பகவானுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே உங்க ராசி அதிபதியுடைய அமைப்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க மேலுமே பெற போறீங்க. அது மட்டும் இல்லாம தொழில் வாழ்க்கை, குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம், உடல் நலம், இது எல்லாமே எப்படி அமைய போகுது, இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே துலாம் ராசிக்கு பேச்சால காரியம் சாதிக்கக்கூடிய நேரங்க. பேசுறதை பத்தி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிறதே இல்லை. இயற்கையாகவே பேசி பேசி சாதிக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு தான். ஆனா சமீப காலமாகவே பேச்சால கொஞ்சம் பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். நீங்களாவே உங்க பேச்சை குறைச்சிருப்பீங்க. உறவினர் வகையிலையும் சரி, நண்பர்கள் வகையிலையும் சரி, நிறைய பாதிப்பு செஞ்சிருக்கிறதாலேயே எந்த இடத்துல நீங்க தப்பு பண்ணுங்கிறத உணர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம். அதனால யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் வாக்குறுதியும் கொடுத்துருக்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயமும் நீங்களாவே மற்றவங்களுக்காக போய் இந்த நேரத்துல நீங்க ஏற்படுத்திருக்கவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாதிப்புங்கிறது கொடுத்துருக்கோம். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வெளியில இருக்கக்கூடியவங்களுக்கு வேணா நீங்க எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கலாம். ஆனா உங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. இந்த காலகட்டம் சிறப்பா இருக்குது. எதுக்குமே சளைக்காம பாடுபட்டா போதுங்க. தோல்வியை பார்த்து பயப்பட வேண்டாம். அற்புதமான காலகட்டம். மன வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே திருப்திகரமா ஒரு சுபிட்சமா அமையக்கூடிய யோகங்கிறது இந்த காலத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தோட தேவை நீங்க நிறைவேற்றக்கூடிய நேரம். ஒவ்வொருத்தருடைய தேவை என்னங்கிறது நீங்க இந்த நேரம் தெரிஞ்சுக்க போறீங்க. அதனால உங்களுக்கு சிறப்பு தாங்க. இயல்பா நீங்க அப்படிதான். ஆனா மனசுல ஏதாவது ஒரு குறைங்கிறது இருந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையிலும் சரி, தொழிலும் சரி, ஒரு நிலையான கவனம் உங்களால செலுத்திருக்க முடியாது. ஏன்னா மனசுல நிம்மதி இருந்தா தானே அடுத்த வேலையை பத்தி உங்களால யோசிக்க முடியும். மன ரீதியாகவும் கொஞ்சம் போராட்டங்கிறது கொடுத்துருக்கும். நண்பர்கள் வழியில, உறவினர் வகையில, மனசுக்கு நெருக்கமானவங்களாலேயும் நிறைய பாதிப்பை கொஞ்சம் சந்திச்சிருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே என்னதான் நீங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பாடுபட்டிருந்தாலும், மற்றவங்களுக்காக ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் ஒரு நல்ல பேருங்கிறது வாங்கியிருக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில தொந்தரவுங்கிறது கொடுத்துருக்கோம். அந்த அமைப்பு மாறுது. கணவன் மனைவி இந்த நேரம் அன்பு ஒரு அந்யோன்யம் சிறப்பா இருக்கக்கூடிய நேரம் தான். ரெண்டு பேருமே எதிர்காலத்துக்காக நிறைய விஷயங்களை இந்த நேரம் முடிவெடுக்க போறீங்க. குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பத்தி முக்கியமான முடிவு இல்லாம எடுக்க போறீங்க. அதுவுமே உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில ஒரு சில விஷயத்துல பாதிப்பு கொடுக்கும். ஒருத்தர் கோபப்பட்டா ஒருத்தர் அமைதியா இருக்கிறது நல்லதுதான். குடும்ப சூழ்நிலை இதனால உங்களுக்கு சிறப்பா அமைன்னு சொல்லலாங்க.
விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த நேரம் வாழ்க்கை துணை அமையக்கூடிய யோகங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதாவது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தா பிரச்சனைகள் இல்லாம வாழ்க்கை துணை அமையக்கூடிய யோகங்கிறது இந்த நேரத்தில் உண்டாகுன்னு சொல்லலாம். அதனால திருமண முயற்சி எடுக்கக்கூடியவங்க தாராளமா செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. கையில பண வருமானங்கிறது நேரம் கொடுக்கும். ஆனா பண வருமானம் வரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன செலவுங்கிறது வாசப்படியே தட்டுங்க. அதனால இந்த வரவு செலவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. சேமிக்க முடியாம இருக்கக்கூடிய சூழ்நிலை இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். ஆனா வரக்கூடிய நாட்களை உங்களால சேமிக்க முடியும். தேவைக்கேற்ற மாதிரி பண வருமானங்கிறது வந்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறைய விஷயங்களை கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் யாருமே சொந்த பந்தம் இல்லாம இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாம இருக்கிறது ஒண்ணுங்கிற மாதிரி தான் யாருடைய உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஆனா நீங்க இனி வரக்கூடிய நாட்களை உங்களால சிறப்பா அமைச்சுக்க முடியும். எந்த தோல்வி கண்டும் துவண்டு போயிடாதீங்க. நீங்க அடுத்தடுத்து செய்யக்கூடிய ஒரு முயற்சி தான் உங்களுக்கு ஒரு விடாப்படியான ஒரு நிலையான அஸ்திவாரத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்பட்டிருக்கு. வீடு, மனை, வண்டி, வாகன அமைப்பு எல்லாமே சிறப்பு தான். மாச தொடக்கத்திலேயே இந்த டிசம்பர் மாசம் மாச தொடக்கத்திலேயே பல அற்புதம் நடக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு செய்வீங்க. நண்பர்கள், சொந்த பந்த வகையிலுமே உங்களுக்கு இந்த நேரம் ஒத்துழைப்புங்கிறது ஓரளவுக்கு கிடைக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா புரிந்துணர்வு உண்டாகுங்க. உங்க நிலைய வாழ்க்கை துணை புரிஞ்சுக்குவாங்க, கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்குவாங்க. அதனால குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை தான். தள்ளி போன திருமண ஏற்பாடு நடக்கும். தாய் தந்தையோட தேவையை பூர்த்தி செய்வீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே தாய் வழியிலையும் சரி தந்தை வழியிலையும் சரி நீங்க மனசை கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சு பேசியிருக்க மாட்டீங்க. ஆனா ஏதாவது வகையில பேச்சாளுங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு தாய் தந்தை வழியில வாக்குவாதத்தை ஏற்படுத்தியிருக்கும். அந்த நிலைமை மாறுதுன்னு சொல்லலாம். தாயுடைய தந்தையுடைய ஒரு பரிபூர்ண ஆதரவுமே இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி பண வருமானம் கொண்டு வர முடியும். வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த நேரம் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. குடும்ப உறுப்பினருடைய தேவையை நிறைவேற்றுவீங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சியும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ரொம்ப பேருடைய பிரச்சனையே இந்த குலதெய்வ கோவிலை சரியா வழிபாடு செய்ய முடியாம இருக்கிறது தான். மறக்காம குலதெய்வ கோவிலை நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. சுக்கிர பகவான் ராசி தேவியா இருக்கக்கூடிய ராசிக்கு எல்லாமே பெரும்பாலும் இந்த குலதெய்வத்துல வழிபடுறதுல கொஞ்சம் தடை, குலதெய்வ தோஷங்கிறது கொஞ்சம் கொடுக்கும். நீங்க எந்த பிரச்சனை வந்தாலும் சரிங்க, உங்க குலதெய்வ கோவிலை வழிபாடை மட்டும் இந்த நேரம் நிறுத்துறாதீங்க. இதுதான் உங்களுக்கு தலைக்கு வர்றது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்றாங்களே, அப்படி பல பாதிப்பு நீங்க கூடிய அமைப்புங்கிறது உங்க குலதெய்வத்தோட அருளால தான் நடக்கும். அதனால மறக்காம துலாம் ராசி அன்பர்கள் குலதெய்வ கோவில நேர்த்திக்கடன் இருந்தா அதை நிறைவேற்றிட்டு வர பாருங்க. குலதெய்வ கோவில மண் அகல் விளக்குல தொடர்ந்து தீபம் ஏத்திட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. அதே மாதிரி வேலையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இந்த நேரம் என்னதான் அதிகப்படியான அலைச்சல், உடல் சோர்வு இருந்தாலும் உங்க வேலையில நீங்க கொஞ்சம் கவனம் கொடுக்கறது நல்லதுதான். இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். ஆனா வேலையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். தொழிலை பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் தான். வியாபாரம் சிறப்பா நடக்கும். மறைமுகமா நிறைய எதிர்ப்பு சந்திச்சிருப்பீங்களா, அது எல்லாமே தாண்டி வெற்றி பெற போறீங்க.
குடும்ப நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களா இருந்தாலுமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. பெரும்பாலும் வாய் விட்டு சொல்ல முடியாத ஒரு கொடுமை தான் பெண்களா இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே. எனக்கு யாருமே இல்லையோ அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருந்திருப்பீங்க. எல்லாருமே இருப்பாங்க, சொந்த பந்தம் எல்லாருமே இருப்பாங்க. ஆனா நீங்க என்னவோ தனியா இருக்கிற மாதிரியான உணர்வோடு இருந்திருப்பீங்க. மனசுல ஒரு பயம், பதட்டம், ஏதாவது ஒரு குழப்பம், நான் நிம்மதியா தூங்கி நிம்மதியா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு வருத்தப்படக்கூடியவங்க எல்லாமே இருந்திருப்பீங்க. அவங்களுக்கும் இனி வரக்கூடிய நாட்கள நல்ல மாற்றம் உண்டாகும். மனசுல மட்டும் தெம்பு தைரியத்தை விட்டுறாதீங்க. பயம், பதட்டம் இது எல்லாமே வேண்டாம். நல்ல செய்தி காத்திருக்குது. நீங்க நினைக்கிறது நடக்கக்கூடிய நேரம். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. தேவையான விஷயம் வாங்கி மகிழ்வீங்க. வாழ்க்கை துணையோட ஆதரவுங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருந்தாலுமே உங்களுக்கு வேலையிலுமே நல்ல மாற்றம் தான். எதிர்பார்க்கக்கூடிய காரியம் எல்லாமே தடையில்லாம நடக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டங்கள்ல பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பழைய கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி பொதுவாகவே துளாராசி என்பவர்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. எடுக்கிற காரியம் நல்லபடியாக முடியும். நிறைய பேர் முதலீடு செய்யலாம்னு ஆசைப்படுவீங்க. ஒரு வியாபாரம், தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. வீட்டை விரிவுபடுத்தணும், வீட்டில் ஏதாவது ஒரு மராமத்து வேலை செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவங்க எல்லாமே தாராளமாக செஞ்சுக்கலாம். அதில் எந்த தடையுமே இந்த காலகட்டங்களில் ஏற்படாதுன்னு சொல்லலாம். ஆடை ஆபரணம், வண்டி வாகனம் வாங்கி மகிழக்கூடிய யோகம், வேலையில் உங்களுக்கு நல்ல மாற்றம், படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, எப்போ வேணாலும் இந்த காலகட்டங்களில் உங்களால் மாற்றத்தை கொண்டு வர முடியும். இந்த நேரம் நிறைய மாற்றத்தை கொண்டு வர போறீங்க. நிறைய பேர் தனியாக தொழில் தொடங்கலாம்னு ஆசைப்படுவீங்க. அவங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான ஆதரவு தரக்கூடிய நேரம் தான். பிள்ளைகளோட மட்டும் கொஞ்சம் கோபப்படாமல் இந்த நேரம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அன்பால பேசி புரிய வைக்க பாருங்க. சிறப்பான பலன் காத்திருக்குது. ஆரோக்கியம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உணவு விஷயத்துல கவனம் கொடுக்கணுங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கும், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த ஜாயிண்ட்ல எல்லாமே கொஞ்சம் வலி ஏற்படுறது, மூட்டு வலி, கை கால் வலி மாதிரியான பிரச்சனை ஏற்படுறது இருக்கும். அதனால ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிறது நல்லது. உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. கோவில் கும்பாபிஷேகம் ஏதாவது நடந்தாங்களால உங்களால முடிஞ்ச உதவி செய்ய பாருங்க. முக்கியமா உங்க குலதெய்வ கோவில்ல திருப்பணி நடந்தா அங்க நீங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களால முடிஞ்ச உதவி செய்யறது நல்லது. இது உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. கோவில் திருப்பணி நடக்கலைனாலுமே உங்க குலதெய்வ கோவிலுக்காக இந்த நேரம் ஏதாவது ஒரு விஷயத்தை ஏற்படுத்த பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். மலை கோவில், மலை பகுதியில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போய் நீங்க இந்த நேரம் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது இன்னும் உங்களுக்கு சிறப்பு தான். நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். துளாராசி என்பவர்களுக்கு அடுத்தடுத்து வேலை சுமை, அலைச்சல், ஏதாவது ஒரு பாதிப்பு, ஒண்ணு போனா ஒண்ணுங்கிற ஒரு அமைப்புங்கிறது நேரம் இல்லாமலாம் இருக்காது. என்ன கிரக அமைப்பு சிறப்பா இருந்தாலும் மனசுங்கிறது ஒரு நிலையில இருக்காது. மன அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால மலை கோவில்களுக்கு நீங்க போயிட்டு வரப்ப நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அதே மாதிரி நீதிமன்ற வழக்கு மாதிரியான விஷயம் இருந்தா அது மாறி உங்களுக்கு வெற்றி உண்டாகும். பொருளாதாரத்திலுமே ஒரு நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. வாழ்க்கையில உங்களுக்கு இந்த நேரம் தேவைப்படக்கூடியது நம்பிக்கை மட்டும்தான். நம்பிக்கையோடு இருங்க.
முயற்சி கைவிட்டுறாதீங்க. அற்புதமான காலமாக, பொன்னான காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. முக்கியமாக என்ன நடந்தாலும் உங்களுடைய நிலையில நீங்கள் கவனம் கொடுத்துட்டு வரணும். தொடர்ந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன எதிரி தொல்லை, போட்டி பொறாமைங்கிறது இருக்க தான் செய்யும். அதனால வாராகி வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு செய்ய பாருங்க. ஏன்னா எதிரி தொல்லையை நீக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த ரெண்டு சக்தி நிறைந்த தெய்வ வழிபாட்டால கிடைக்கும். அதனால இந்த வழிபாடையும் கூடவே செஞ்சுக்க பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் காத்திருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கும் நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய நேரம் தாங்க. இழுபறியா இருந்த வேலை முடியும். புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. வியாபாரம் தொழில் நல்லபடியா அமையும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை தான். குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம். தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது. இந்த வியாழக்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்க பாருங்க. மற்றபடி எல்லா நாட்களும் சிறப்பு தான். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு செல்வாக்கு அந்தஸ்து சிறப்பா இருக்குதுங்க. எடுக்கிற வேலை நல்லபடியா முடியும். தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது. குடும்பத்திலையும் ஒரு நிம்மதியா உண்டாகக்கூடிய நேரம் தான். வேலையிலையும் நெருக்கடி இல்லை. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தா போதுங்க. தினசரி செய்யக்கூடிய வேலையா இருந்தாலும் அந்த வேலையில கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் காத்திருக்குது. ஆயுள் ஆரோக்கியத்திலுமே எந்த தொந்தரவுமே இல்லை. அற்புதமான நேரம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.